அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகிறது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வந்து கிடைக்க போகின்றன, இந்த வாரங்களில் அவர்களுக்கு கணிசமான பலன்கள் வந்து கிடைக்க போகிறதா என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா 27/5/2024 இருந்து 2/6/2024 வரைக்கும் உள்ள இடைப்பட்ட இந்த காலகட்டங்களில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்கின்றன, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பயனை அறிக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. வாழ்க்கையிலும் தொழிலிலும் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை எதிர்நோக்குவீர்கள். அதே போல் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது ஏற்றத்தை வந்து காணலாம். எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பொறாமைப்படுகின்ற அளவுக்கு உங்களுடைய தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய பரந்த மனப்பான்மையினால வெளிவட்டாரத்தினுடைய செல்வாக்கானது இப்பொழுது அதிகரிக்கும். வான்மதியின் வசீகர பலனால பல வகைகளில் வியூகம் அமைத்து வியாபாரத்தை வந்து பெருக்குவீர்கள். வங்கியில் உங்களுடைய கையிருப்பானது இப்பொழுது அதிகரிக்கும். செவ்வாய் 4ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. வெளியூர் பயணங்களால் தொழிலுக்கு தேவையான ஆர்டர்களை வந்து பெறுவீர்கள். அரசாங்க அதிகாரிகள் வந்து உங்களுக்கு அனுகூலமாக வந்து இருப்பார்கள். தனியார் துறை ஊழியர்களும் கணிசமான ஒரு பலனையே வந்து பெறுவார்கள். புதன் வந்து 5ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களினுடைய அக்கறை ஆசிரியர்களையும் பெற்றோரையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்பட வைக்கும். கட்டுமான தொழிலில் புதிய அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படைப்பீர்கள். விவசாயத்தில் விருப்பத்துடன் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பங்குச்சந்தை வியாபாரங்களானது படுஜோராகவே வந்து நடக்கும். குரு வந்து 6ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருப்பதனால விருந்து நிகழ்ச்சிகளால் உறவினர்களுடைய வருகைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது களை கட்டும். சனி 3ஆம் இடத்தில் வந்து இருப்பதனால யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வாக்கை வந்து நீங்கள் கொடுக்காதீர்கள். வாக்கு கொடுப்பதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். அப்படி மீறி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குழிவுகள்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் வேண்டாம். அதே போல் ராகு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறுகளானது இப்பொழுது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதேபோல் கேது வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார். பார்ட்னர்களினுடைய ஒத்துழைப்பினால தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். பணவரவானது மகிழ்ச்சி தருவதாகவே உங்களுக்கு இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்களினுடைய சந்திப்பானது ஆதாயம் தருவதாகவே இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனங்கள் தேவை. அதே போல கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும் என்பதனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமைகள் அதிகரித்தாலுமே அதற்கேற்ப சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவுகள் உற்சாகம் தரும். அதேபோல சக ஊழியர்களினுடைய விஷயங்களில் தலையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வியாபாரங்கள் வழக்கம் போலவே வந்து பார்த்தீங்கன்னா காணப்படும். சக வியாபாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்கி சுமூகமான ஒரு உறவுகளும் வந்து ஏற்படும். பங்குதாரர்களினுடைய ஆதரவுகள் உற்சாகம் தருவதாகவே காணப்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த வாரங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவுகள் அதிகமாகவே காணப்படும். அதே போல் வரவை போலவே செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகளை நீங்கள் சமாளிக்கும் போது உங்களுக்கு கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். வியாபாரத்தினுடைய தொடர்பான முயற்சிகள் வீண் முயற்சியாக இருந்தாலுமே பின்னாளில் அதற்கான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமைகளும் இருக்கும். எப்படியுமே நீங்கள் செய்து முடித்து நல்ல ஒரு பெயரையும் வாங்கி விடுவீர்கள். குடும்பத்தில் நல்ல ஒரு காரியங்கள் வந்து நடக்கும். நிம்மதியும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் நீங்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக வந்து இருப்பார்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளானது இப்பொழுது கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவியும் அது கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். அதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களுக்கு கவனங்கள் தேவை. முயற்சிகளும் இப்பொழுது உங்களுக்கு தாமதப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையினருக்கு, இந்த கலைத்துறையினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்க பெறுவீர். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலைச்சல்கள் வந்து இருக்கும். ஆனாலுமே நீங்கள் கடந்த காலத்தை விட இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் வருவாயை வந்து பெற முடியும். புதிய ஒப்பந்தங்களானது இப்போது தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனையை நீங்கள் செய்து கொள்ளவும். மேலுமே அரசியலில் உள்ளவர்களுக்கும் நற்பெயர்கள் எடுப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படுங்க. அதேபோல் எதிர்பார்த்த ஒரு பதவிகளும் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். நல்ல நிலைக்கு நீங்கள் உயர்த்தப்படுவீர். அதேபோல் மாணவர்களும் வழக்கத்தை விடவே கூடுதல் நேரங்களை வந்து ஒதுக்கி இப்பொழுது மேற்படிப்புக்கான பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுகளில் கவனங்கள் உங்களுக்கு தேவை. உங்களுடைய முயற்சிகளினுடைய பெயரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளுமே இப்பொழுது கிடைக்கும். புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு கூடுதல் கவனங்கள் தேவை. போல் அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் விசாரித்து வாங்கிக் கொள்வது நல்லது. மதிப்பையும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூடி செல்வாக்கும் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்து ஏற்படலாம். அதே போல் உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தார் புரிந்து கொண்டு கொஞ்சம் அனுசரணையாகவே உங்களிடம் நடந்து கொள்வார்கள். தடைகளை நீங்கள் முறியடித்து காரிய வெற்றியும் இப்பொழுது காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிக்கான முயற்சிகள் இப்பொழுது வந்து தொடங்க ஆரம்பிக்கலாம். நல்ல வரனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியங்கள் ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் அனுகூலங்களும் கிடைக்கும். உங்களுடைய உடல் நலனை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குறைகள் வந்து வரலாம். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். அதாவது பெருசாக பிரச்சனைகள் இருக்காதுங்க. இந்த மாதிரி சளி, காய்ச்சல், இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகளானது ஏற்படும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களால் சமாளிக்க முடியாத ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போய் காணப்படுவீங்க. ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மிக முக்கிய கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். உடன் பணி செய்பவர்களும் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் ஆகியோரிடம் மிகுந்த ஒரு நல்ல பெயரை வந்து ஏற்படுத்தி கொள்வீங்க. சம்பள உயர்வுகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஏற்படும். சக ஊழியர்கள் கொஞ்சம் உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து இருப்பாங்க. வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தகுந்த ஒரு சம்பளத்துடன் சிறந்த வேலைகளானது வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் உங்களுடைய விடாமுயற்சியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்து வந்தாவே போதுமானது. உங்களுக்கு தகுந்த வேலைகளானது அமையும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய திட்டங்களானது உங்களுக்கு நிறைவேற தொடங்கும். அதேபோல் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது உங்களுக்கு இப்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய்களானது இப்பொழுது மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும். அரசு பணியில் உள்ளவர்கள் உடன் பணிபுரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளினுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகாமல் வந்து பார்த்து கொள்ளுங்கள். அதே போல உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேர்வார்கள். மனமாகாதவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு வரன்கள் வந்து சேரும். மேலுமே நீங்கள் நினைத்தபடி பணவரவுகளை வந்து பெறலாம். தொழிலதிபர்கள் அதிக உற்பத்தியையும் லாபத்தையும் வந்து பெறுவார்கள். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.